திருப்பாதிரிப்புலியூர் என்பது கல்லையும் தெப்பமாக்கிய சிவஞானத்தின் திருத்தலம். இங்கு அடியார்களுக்கு ஞானோபதேசம் வழங்க ஆறுமுகப் பெருமான் வடக்கு நோக்கிய மயிலில் அமர்ந்துள்ளார். இந்த தெய்வத்தின் முன்பு அருணகிரிநாதர் நிணமொடு குருதி திருப்புகழை பாடி ஞானத்தின் உச்சத்தை தொட்டார். இந்த முருகனை வணங்குவோர் மெய்ப்பொருளை அறிந்து பக்தி பேரொளியை அடைவது நிச்சயம்.
நிணமொடு குருதி நரம்பு மாறிய தசை குடல் மிடையும் எலும்பு தோலிவை நிரை நிரை செறிய முடம்பு நோய்படு முதுகாயம் நிலை நிலை உருவ மலங்களாவது நவதொலை உடைய குரம்பையாமிதில் நிகழ்தரும் பொழுதில் முயன்ற மாதவ முயவோரும் உணர்விலி ஜப முதலொன்று தானிலி நிறையிலி முறையிலி அன்பு தானிலி உயர்விலி எனினுமே நெஞ்சு தானினை வழியாமுன் ஒரு திருமரகத துங்க மாமிசை அறுமுகம் மொழிவிட வந்து நான் மறை யுபனிட மதனை விளங்க நீயருள் புரிவாயே. புணரியில் விரவி எழுந்த ஞாயிறு விலகிய புரிசை இலங்கை வாழ்பதி பொலமணி மகுட சிரங்கள் தாமொரு பகதுமாறி புவியிடை உருள முனிந்து கூர்கனை உருசிலை வளைய வளைந்து நாடிய புயலதி விரலறி விண்டு மால் திருமருகோனே. அணிதரு கயிலை நடுங்க ஓரெழ குலகிரியடைய இடிந்து தூளெழ அலையறி உததி குழம்ப வேல்விடு முருகோனே. அமலை முனறிய தவஞ்சை பாடல வளநகர் மருவி அமர்ந்த தேசிக அறுமுக குரமகள் அன்ப மாதவர் பெருமாளே.